சகோதரர் ஆர். ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம். ஜூன் 8. உதவும் உறவுகள். இன்று எனப்படும் அளவும் நாள்தோறும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள். எபிரேயர் 3:13. விசுவாசிகள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாரிடமிருந்து வரும் உதவியும் ஆதரவும் கடவுளுக்கு கீழ்ப்படிதலை நமக்கு எளிதாக்குகின்றன. மேலே தரப்பட்ட வசனத்தின் பொருள் என்னவெனில், நாம் இவ்வுலகில் இருக்கும் வரை பரிசுத்தவான்களின் ஐக்கியம் நமக்கு தேவை என்பதே ஆகும். விண்ணகம் சென்ற பின்னர் அங்கு இன்று எனப்படுவது இருக்காது. ஏனென்றால் நேற்று என்பதும் நாளை என்பதும் அங்கு கிடையாதல்லவா? கடவுளுக்கு கீழ்ப்படிந்து நடப்பது தனிநபரின் தேர்ந்தெடுப்பும் பொறுப்பும் தான் என்றாலும் அவன் அதை தனியாகவே செய்துவிட முடியாது. கடவுள் குறிப்பாக எப்பொழுது ஆதாமுக்கு ஏவாளை கொடுத்தார் என்பதை நாம் கவனிக்க தவறக்கூடாது. அறிவு தரும் மரத்தை குறித்து கட்டளையை கொடுத்தவுடன் அதை செய்தார். ஆதியாகமம் 2:15-18 வரை. மனிதன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல என்றார். கடவுளுக்கு கீழ்ப்படிவதற்கும் பிசாசுக்கு எதிர்த்து நிற்பதற்கும் ஆதாமுக்கு உதவியாயிருக்கவே ஏவாளை துணையாக கொடுத்தார். ஒருவருக்கொருவர் உதவியாகவும் உற்சாகமாகவும் இருந்து கடவுளுக்கு முன் கீழ்ப்படிந்து நடப்பதற்கு கணவன் மனைவி மீது பரஸ்பர பொறுப்பு உள்ளது. எல்லா காரியங்களிலும் இருவரும் சேர்ந்து ஆண்டவருக்கு கீழ்ப்படிய முயலும்போது அவர்களுக்கு இடையே உள்ள உறவும் சுமூகமாகிறது. வயதான தம்பதியர் எலிசபெத் சகரியாவின் ஒரு மனத்திற்கு ரகசியமே இதுதான். லூக்கா 1:6, 59, 63. கடவுளுக்கு கீழ்ப்படிய ஆபிரகாமுக்கு சாராள் உதவியாயிருந்தாள். ஆபிரகாமின் விசுவாசத்தை குறித்து பேசும்போது எபிரேய நிருப ஆக்கியோன் விசுவாசத்தினாலே சாராளும் என்று எழுதுகிறான். எபிரேயர் 11:8-11 வரை.
கடவுளுக்கு கீழ்ப்படிவதற்கு பிள்ளைகளுக்கு பெற்றோரின் உதவி தேவை. சாலொமோன் அரசன் தனது நீதிமொழிகள் நூலின் துவக்கத்திலேயே இதை வலியுறுத்துகிறான். என் மகனே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. நீதிமொழிகள் 1:8, 4, 1-4 வரை. தீமோத்தேயுவின் மம்மியும் பாட்டியும் அவனுக்கு எவ்வளவு ஆசீர்வாதமாயிருந்தார்கள். 2 தீமோத்தேயு 1:5. அரசர்களிலெல்லாம் அறிவாளி சொன்னதை தனித்திருக்க விரும்பும் வாலிபர் கவனிக்க வேண்டும். ஒருவனாயிருப்பதை விட இருவர் கூடியிருப்பது நன்று. ஒருவன் விழுந்தால் அவனுடன் இருப்பவன் அவனை தூக்கிவிடுவான். தனியாயிருந்து விழுகிறவனுக்கு ஐயோ, அவனை தூக்கிவிட துணையில்லையே. ஒருவனை யாராவது மேற்கொள்ள வந்தால் இருவரும் அவனுக்கு எதிர்த்து நிற்கலாம். இனி ஆலோசனையை கேளாத கிழவனும் மூடனுமாகிய அரசனை விட ஏழையும் ஞானியுமாகிய இளைஞனே மேல். பிரசங்கி 4:9, 10, 12, 13 வசனங்கள். ஐக்கியத்தின் உதவியினால் அல்லவா அனனியா, அசரியா, மிசாவேல் ஆகிய 3 வாலிபரும் விசுவாசத்திற்கடுத்த காரியத்தில் பாபிலோனின் மன்னனுக்கு அல்ல, பரலோக மகிபனுக்கே கீழ்ப்படிய தீர்மானிக்க முடிந்தது. தானியேல் 3:28. தனித்திருத்தல் அல்ல, இணைந்திருத்தலே இடையறாத கீழ்ப்படிதலுக்கு பாதுகாப்பான பாதை.